உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட். TNECard.com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
வணக்கம். தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை நம்ம பேசிட்டு வரோம். இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை குறித்து நம்ம பேச வேண்டியதாக இருக்கிறது. தமிழர்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தக்கூடிய பல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குது. அதில் மிக முக்கியமான இன்னொரு விஷயமும் நடக்கிறது. அதை குறித்து பல பேரும் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மே மாதம் அப்படிங்கிறது சில பேருக்கு டூரிஸ்ட்டு நாள், சம்மர் டே, சம்மர் மந்த்து. சரிப்பா மே மாதம் வந்துருச்சு, வெக்கேஷன் போகலாம், சுற்றுலா, குளு குளுன்னு எங்கேயாவது நம்ம கிளம்பிடலாம், குதூகலமாக இருக்கலாம், குடும்பத்தோடு இருக்கலாம், இப்படி பல விதமான எண்ணங்கள் வரும், அவரவருக்கு இருக்கும். குறிப்பாக தமிழர்களுக்கும் இதெல்லாம் இருக்குதான். அப்படி இருந்தாலும் கூட அவர்களுடைய ஆழ்மனதில் எங்கோ ஒரு இடத்துல அந்த மே மாதம் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணி ஒரு மாதம் அப்படிங்கிறது அவங்க நிச்சயமாக அவருடைய மனக்கண்ணிலிருந்து அகக்கண்ணிலிருந்து மறைஞ்சிருக்காது. அதுதான் மே 18 நாள் அப்படிங்கிறது. அவ்வளவு துயர் மிகுந்த இந்த நாளை இரண்டு மிக முக்கியமான இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு தமிழ் இனம் வந்து அனுசரிக்கும். ஒன்று, ஒரு நபர், ஒரு மிகப்பெரிய கோட்பாட்டியலாளர், அவர் குறிப்பிடுவார், தீவு தமிழ் நிலம் தீபகற்ப தமிழ் நிலம்னு சொல்லிட்டு ஈழத்தமிழர்களையுமே தமிழர்களையுமே இந்த ஒரு காயினேஜினால ஒன்றிணைத்து அவர் அப்படி குறிப்பிடுவார். அதுபோன்று ஈழத்தில் இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்கள் அனுசரிக்கக்கூடிய அந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. அதுபோன்று தமிழர்கள் அவர்களும் அனுசரிக்கக்கூடிய, நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான அரிதினும் அரிதாக மீளா துயரில் ஆழ்த்திய ஒரு மிக முக்கியமான நாள் இந்த நாள் அப்படிங்கிறதுல குறிப்பாக தமிழ்நாட்டில் இதை அனுசரிப்பாங்க. அதுபோன்று இலங்கை தமிழர்கள் ஈழத்தில் யாழ்ப்பாணத்தில் இதை ஒரு நிகழ்வாகவே ஒரு ஒரு நினைவேந்தல் நிகழ்வாக மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்து ஒரு சோகத்தை துயரத்தை அனுசரிக்கும் ஒரு நிகழ்வாகவே அவர்கள் நடத்துவாங்க. இந்த நிகழ்வு இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் நாம் தமிழர் கட்சி போன்ற ஒரு தமிழ் தேசிய இயக்கங்கள், தமிழ் தேசிய கட்சிகள், அரசியல் கட்சிகள் அவங்களும் இதே போன்ற ஒரு நிகழ்வை பல பேரை கூட்டி திரட்டி நினைவேந்தல் நிகழ்வை முன்னெடுத்து வீர வணக்கம் செலுத்துவாங்க. அதே போன்று பெரிய அளவில் ஈழத்தமிழர்கள், இலங்கை தமிழர்கள் அவர்களுடைய பகுதியிலே அதை செய்வாங்க. உலகத் தமிழர்களும் சரி, உலகத்தில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களும் சரி, உலகம் முழுவதும் பரவி இருக்கிற தமிழர், தமிழ்நாட்டிலிருந்து போன தமிழர்களும் சரி, அவர்களும் இந்த நாளை அனுசரிப்பது உண்டு. அப்படி அவர்களுடைய சிந்தையிலிருந்து மறவாத நீங்கா மீளா துயரத்தில் ஆழ்த்திய இந்த நாளை பல பேர் கேளிக்கைக்காகவும் கொண்டாட்டமாகவும் பயன்படுத்துகிறாங்க. இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் அப்படிலாம் இருக்கலாம். இருந்தாலும் கூட தமிழ் நிலத்தில் இந்த ரெண்டு தமிழ் நிலத்திலையுமே சரி, தமிழ் சூழலில் அவர்களுக்கு மத்தியில், தமிழர்களுக்கு மத்தியில் குறிப்பாக அந்த நாளையே பர்டிகுலராக மே 18 அப்படிங்கிற அந்த ஒரு நாளையே தேர்ந்தெடுத்து நிகழ்ச்சிகள் வைப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சர்ச்சை போக்காக உருவெடுத்திருக்கிறது அப்படிங்கிறது தமிழ் தேசியவாதிகளுடைய கருத்தாக இருக்கிறது. கடந்த காலங்களில் அமிதாப் பச்சன் இது போன்ற ஒரு நிகழ்ச்சி, அமிதாப் பச்சன் இடம்பெறக்கூடிய ஒரு நிகழ்ச்சி ஒருங்கிணைக்கப்பட்டு அது பெரிய சர்ச்சைக்குள்ளாகி அதன் பிறகு மிகப்பெரிய அளவில் அவர் வீடு, அவருடைய அலுவலகம் முற்றுகையிடப்பட்டு இந்த சம்பவங்கள்லாம் நடந்திருந்தது. நிறைய பேர் இதை பற்றி பேசியிருப்பாங்க. அண்மையில் இலங்கையில் tamannah உள்ளிட்ட பல நடிகர்கள், நடிகைகள் இசை மற்றும் கலை நிகழ்ச்சி, ஆடல் பாடல் நிகழ்ச்சியெல்லாம் வந்து இலங்கையில் ஒருங்கிணைச்சாங்க. ஈழத்து அந்த மக்கள் இருக்கக்கூடிய அதே பகுதியிலே ஒருங்கிணைக்கப்பட்டு, அதாவது கிட்டத்தட்ட பல்லாண்டு காலமாக உள்நாட்டு போர் என்று தற்போது பெயரிடப்பட்டிருக்கிற ஒரு போரை சந்தித்து தங்களுடைய மாபெரும் இன அடையாளத்துக்காகவும் நில அடையாளத்துக்காகவும் மிக நீண்ட வருடங்களாக போரிட்டு வந்த அந்த மக்களுடைய அந்த மண்ணிலேயே இப்படி ஒரு கேளிக்கை நிகழ்ச்சி அப்படிங்கிறது நடக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டு அங்கே போயிட்டு முற்றுகையிட்டு அந்த நிகழ்ச்சியை பாதியிலே நிறுத்தி tamannah வை மேடையிலிருந்து இறக்கி அந்த நிகழ்ச்சியை நிறுத்தினாங்க. நடிகை ரம்பாவுடைய கணவர் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர், அவர் முன்னெடுத்த அவருடைய நிறுவனம் விளம்பரதார நிறுவனமாக இருந்து செயல்பட்டு முன்னெடுத்த அந்த நிகழ்ச்சி தான், அந்த கலை நிகழ்ச்சி தான் அது அப்படின்னு சொல்லிட்டு பேசப்பட்டுட்டு இருந்தது. அப்படியான அந்த நிகழ்ச்சியை அந்த மக்கள் விரும்பவே இல்லை, அதை பாதியிலே தடுத்தாங்க. ஆனால் இது பற்றி கலா மாஸ்டர் அப்படி அவங்க கூட இதை பற்றி ஒரு பேசும் பொழுது, அந்த நிகழ்ச்சியில் யாரோ சில வேண்டாத கும்பல்கள் அவங்க வந்து கூச்சலிட்டாங்க, நாங்கள் வரும்போது மறுத்தாங்க, அவங்க வரக்கூடாது இவங்க வரக்கூடாதுன்னு சொன்னாங்க, குறிப்பாக குஷ்பு வரக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கலா மாஸ்டர் ஒரு பேட்டியில் குறிப்பிட்டிருந்தாங்க. குஷ்பு வரக்கூடாதுன்னு சொன்ன அந்த கும்பல் ஒரு கலாட்டா கும்பல், தகராறு பண்ணுவதற்காக வம்பிழுப்பதற்காக தான் அந்த கலை நிகழ்ச்சி நடக்கக்கூடிய இடத்துக்கு வந்து வம்பிழுத்து கலை நிகழ்ச்சியை நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனால் போலீஸ் பாதுகாப்போட எங்களுக்கு பலத்த பாதுகாப்பு இருந்தது. நாங்கள் நிகழ்ச்சியை நல்லபடியாக தான் முடிச்சு இது பண்ணோம், tamannah பாதியிலலாம் வெளியேறல, அதெல்லாம் உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கலா மாஸ்டர் மறுத்திருந்தாங்க. அவங்க இந்த பேட்டியில் ஒன்று சொல்லுவாங்க, குஷ்பு அந்த கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தொகுத்து வழங்கப்பட வேண்டியதாக இருந்தது. ஆனால் குஷ்பு அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கலை. அப்படி தொகுத்து வழங்காததுடைய பின்னணியில் என்ன காரணம் இருக்குது அப்படின்னு சொன்னால், குஷ்பு இந்த நிகழ்ச்சி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த தகராறு பண்ணக்கூடிய வம்பிழுக்கக்கூடிய அந்த கும்பல்னு அவங்க கலா மாஸ்டர் குறிப்பிடுறாங்க இல்லையா, அந்த கும்பல் தான் குஷ்பு வரக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்களாமா. அதாவது அதுக்கு ஒரு காரணமும் வந்து அவங்க சொன்னாங்கட்டு கலா மாஸ்டர் வந்து குறிப்பிடுறாங்க. என்ன அப்படின்னா, கடந்த காலங்களில் காங்கிரஸில் குஷ்பு இருந்தப்போ ஈழத்தமிழில் நடந்த அந்த போர்க்குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு உலக மக்களால் பார்க்கப்படுகிற அந்த உள்நாட்டு கலவரம், உள்நாட்டு போர் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்தால் காயினேஜ் செய்யப்படுகிற, இந்திய அரசாங்கத்தால் காயினேஜ் செய்யப்படுகிற, உலக அளவில் காயினேஜ் செய்யப்படுகிற அந்த போர், இலங்கை போர் அப்படிங்கிறது, ஈழப்போர் அப்படிங்கிறத குறித்து குஷ்பு பேசிய சில கருத்துகள், அவர்கள் காங்கிரஸில் இருக்கும்போது முன்வைத்த சில கருத்துக்கள் சர்ச்சைக்குரிய வகையில் இருந்ததாகவும் அந்த மக்களை புண்படுத்தியதாகவும் வந்து இருந்திருக்கு. அதன் காரணமாக குஷ்பு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் ரொம்ப உறுதியாக நின்றுருக்கிறாங்க. குஷ்பு தான் அந்த நிகழ்ச்சியை, கலை நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க வேண்டியிருந்தது. ஆனால் அவங்க இதை கேள்விப்பட்டு இல்லை பரவாயில்ல நான் வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க.
பெருந்தன்மையாக குஷ்பு நானே வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பெருந்தன்மையாக சொல்லிட்டாங்கிற மாதிரி கலா மாஸ்டர் அந்த பேட்டியில் குறிப்பிட்றாங்க. அதில் தான் இந்த விஷயத்தையும் சேர்த்து சொல்கிறாங்க. காங்கிரஸ் கூட காங்கிரஸில் இருந்தப்போ குஷ்பு அந்த மக்களுக்கு அந்த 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 போர் பற்றியோ இல்லை ஏதோ ஒரு சில விஷயங்கள் பற்றியோ சர்ச்சைக்குரிய வகையில் பேசிட்டாங்க. அது அந்த மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும். அப்போது குஷ்பு வரக்கூடாதுன்னு சொல்லி சொன்ன அந்த மக்கள் எப்படிப்பட்டவங்களாக இருந்திருப்பாங்க? குஷ்பு பேசிய சர்ச்சைக்குரிய கருத்தினால் மனம் புண்பட்டிருக்கலாம், இல்லை பாதிக்கப்பட்டிருக்கலாம், இல்லை அந்த கருத்து மேலே உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். இப்படி ஒரு கருத்தை எங்களுடைய இந்த மக்கள் மீதும் அல்லது இந்த போர் மீதும் குஷ்பு வச்சிருக்கிறாங்களே, முன் வச்சிருக்கிறாங்களே அப்படிங்கிற கோபத்தில் இருக்கிற மக்களாக இருக்கலாம். அவங்க தான் அந்த கலை நிகழ்ச்சியை கெடுத்து தகராறு பண்ண வந்தவங்க, வம்பிழுக்க வந்தவங்க அப்படிங்கிறதே கலா மாஸ்டர் குறிப்பிட்டாங்க. இதுவே பல பேரால் விமர்சிக்கப்பட்டது. இப்படிப்பட்ட ஒருத்தவங்க ஒரு இன உணர்வாளர்களாக தான் இருந்திருக்க முடியும். அந்த இன உணர்வாளர்கள் எப்படி கலை நிகழ்ச்சியை கெடுக்க வந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு கலா மாஸ்டர் காயின் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை அந்த நேரத்தில் இருந்தது. இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம் தான். இதை ஒரு சூழ்நிலையில் மீண்டும் தற்போது இதே மே 18 அன்று மிக முக்கியமான ஒரு நாளாக குறிப்பிட்டு இதில் இன்னொரு நிகழ்ச்சியை முன் வச்சிருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சி என்ன அப்படின்னா, நடிகர் vishal தலைமையிலே விஷாலோடு சேர்ந்து பல திரை நட்சத்திரங்கள் கலக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இசை நிகழ்ச்சி, பின்னணி பாடகர்கள் எல்லாம் கலந்துக்கக்கூடிய இசை நிகழ்ச்சி, குமரியிலே இதுவரை கண்டிராத நட்சத்திர இசை விழா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தமிழர்களுடைய மிக முக்கியமான நிறைய வரலாற்று தடங்கள் அல்லது வரலாற்று தடயங்கள்ல மிக முக்கியமான ஒன்று குமரி கண்டம். அந்த குமரி கண்டம் அப்படிங்கிறது அந்த பெயர் கொண்ட ஒரு இடத்துல பகுதியில் போயிட்டு குமரியிலே இதுவரை கண்டிராத நட்சத்திர இசை திருவிழா அப்படிங்கிற பெயரில் இந்த நட்சத்திர இசை திருவிழா அப்படிங்கிறதுல மறுபடியுமே இது இருக்குது. பார்த்தீங்கன்னா இது ஒரு இசை விழாவா அல்லது நட்சத்திர விழாவா அப்படின்னா, இது முழுக்க முழுக்க இசை விழா கிடையாது, முழுக்க முழுக்க நட்சத்திர விழா கிடையாது. நட்சத்திரங்களும் இசை கலைஞர்களும் பங்கு பெற்று ஆடலும் நடக்கும் பாடலும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விழா. கிட்டத்தட்ட இது ஒரு கேளிக்கை கொண்டாட்ட நிகழ்வாக தான் கருதணுமே தவிர முழுக்க ஒரு சங்கீத நிகழ்ச்சியாகவும் இதை கருத முடியாது. ஏன்னா இதற்கு ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க, ஸ்டார் நைட் அப்படின்னு சொல்லிட்டு, மெகா ஸ்டார் நைட். இந்த மெகா ஸ்டார் நைட் தான் இந்த நிகழ்ச்சியுடைய பேர். அது கீழே ஒரு சின்ன கேப்ஷன், கோடையில் ஒரு ஜாலி அப்படின்னு. கோடையில் ஒரு ஜாலி எப்பவுமே ஓகே, குழந்தைகளுக்கு எதுவும் தெரியாது, அவங்க கோடையில் ஒரு ஜாலி, மற்றவங்களுக்கும் அப்படி தான். அதுவும் மே மாதம் ஓகே ரைட்டு, அது கூட பரவாயில்ல. ஒய் இந்த தேதி அப்படிங்கிறத தமிழ் தேசியவாதிகளுடைய கேள்வியாக கண்டனமாக இருக்கிறது. மே 18 உங்களுக்கு என்ன ஜாலி, அதுவும் தமிழ்நாட்டில், அதுவும் நான் முன்பே சொன்ன அந்த குமரிக்கண்டம் அந்த வார்த்தை பதிவாகக்கூடிய அந்த பகுதி குமரியில் போயிட்டு மே 18 என்ன ஜாலி. மே 18 இரவுல நாங்கள்லாம் மெழுகுவர்த்தி ஏற்றி பல்லாண்டு கால போராட்டத்தை நினைவு கூர்ந்து அந்த போராட்ட களத்தில் நின்றவர்களை நினைத்து பார்த்து அந்த நினைவுகளை அனுசரிக்கக்கூடிய அந்த நிகழ்வில் அந்த நிகழ்வுக்கு உண்டான அந்த குறிப்பிட்ட தேதியில் போயிட்டு star night, mega star night, ஜாலி, கோடையில் ஒரு ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் கேப்ஷன் வச்சு நீங்கள் இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்துறீங்களே, இது அடுக்குமா? அதுவும் தமிழ் மக்கள்கிட்ட கலைஞர்கள்ங்கிறது யாரு? தமிழ் மக்களுக்கு நடித்து காமிச்சு தமிழ் மக்களுடைய கலை தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களுக்கு உண்டான பிடித்தமான அபிமான எல்லா பாத்திரங்களையும் செய்து அவர்கள் மூலமாக சம்பாதித்து அவர்கள் மூலமாக ஆதாயம் பார்த்து மிகப்பெரிய ஸ்டார் நைட் அப்படின்னு சொல்லி போடுறாங்களே, அந்த ஸ்டார் அந்தஸ்து கொடுக்கப்பட்டதே அந்த மக்களால் தான். அந்த மக்களில் அந்த மக்களுடைய உணர்வாளர்களாக, அந்த மக்களுடைய சகோதரர்களாக, அந்த மக்களுடைய சக தோழமைகளாக, சக தமிழ் உறவுகளாக இருந்தவங்க தான் மறைந்து போயிருக்கிறாங்க. அவர்கள் கொத்து கொத்தாக மடிந்திருக்கிறார்கள். அவர்களை பற்றி நினைத்து அனுசரிக்கக்கூடிய ஒரு நாள். அவர்களுக்கு தலைமை தாங்கிய போராளிகள் என்னெல்லாம், அவர்களுக்கு என்னெல்லாம் நடந்தது, இதையெல்லாம் நினைத்து பார்த்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள் அந்த குறிப்பிட்ட தேதி தான் மே 18. அப்படி ஒரு தேதியில் போயிட்டு இவ்வளோ விஷயத்தை யோசிக்காமல் இப்படி ஒரு நிகழ்ச்சியை பண்ணுறதுக்கு ஒருத்தருக்கு மனசு வருது அப்படின்னா இது திட்டமிட்டு செய்யப்படுகிறதா? தமிழ்நாட்டிலே தொடர்ச்சியாக பல விஷயங்கள் திட்டமிட்டு மடைமாற்றப்படுகிறது அப்படிங்கிறத கருத்துக்கள் அங்கங்கே உண்டு. அந்த வகையில் இதுவும் மிக முக்கியமாக தமிழர்களுடைய அந்த உணர்வை மழுங்கடிப்பதற்காக திட்டமிட்டு இது போன்ற ஒரு தேதியிலே, குறிப்பிட்டு இதே போன்ற தேதியிலே இதே தமிழ்நாட்டில் இப்படி ஒரு நிகழ்ச்சியை வைக்கணும் அப்படிங்கிறது யாருடைய திட்டம் அப்படிங்கிறது தமிழ் தேசியவாதிகளுடைய கேள்வியாக கண்டனமாக இருக்கிறது. ஸோ அப்படிப்பட்ட இந்த நிகழ்ச்சி நான் சொன்னது போல குமரியில் அந்த பிள்ளையார்புரம் நாகர்கோவில் சிவந்தி ஆதித்தனார் கல்லூரி மைதானத்தில் நடக்கிறது. ஒரு கல்லூரி மைதானத்தில், அதுவும் இளைஞர்களை குறிவைத்து இன்றைக்கு இளைய தலைமுறை அரசியல் பயில தொடங்கி இருக்கிறது, அரசியல் பேச தொடங்கி இருக்கிறது. நாம் என்ன இழந்தோம், நம்மிடம் என்ன இருக்கிறது, நம்முடைய வரலாற்று பொக்கிஷங்கள் என்ன, நம்முடைய வேர் எங்கே இருக்கிறது அப்படின்னு தேடி சென்று இளைஞர்கள் பார்த்து அவர்களே தெளிவடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த செல்போன் யுகம் அப்படிங்கிறது வந்துடுச்சு, ஸ்மார்ட் போன் யுகம் அப்படிங்கிறது வந்துருச்சு, கணினி யுகம் வந்துருச்சு. இந்த ஒரு சூழலில் கூட அவர்கள் தங்களை பற்றி யோசிக்காம, தங்களுடைய வரலாறு பற்றி யோசிக்காம, தங்களுடைய மொழி பற்றி யோசிக்காம, தங்களுடைய இனத்துக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி யோசிக்காம அவர்கள் இருப்பதற்கு, அவர்களை அப்படியே வைத்திருப்பதற்கு, சொல்லப்போனால் மேலும் கேளிக்கை கொண்டாட்டங்களை நோக்கி அவர்கள் நகர்வதற்கு, அவர்களுடைய இன்னும் அரும்பு விடாத முட்டை விழாத உணர்வுகளை மழுங்கடிப்பதற்கு இப்படியான கலை நிகழ்ச்சிகளை நடத்துகிறாங்களா அப்படிங்கிற கேள்விதான் நிறைய பேர்கிட்ட இருக்கு, குறிப்பாக தமிழ் உணர்வாளர்கள்ட்ட இருக்கு. அப்போ இது குறித்து மிக முக்கியமான இதில் இன்னொரு தகவல் என்னன்னா, இதில் நடிகை kasthuri இடம்பெறாங்க. நடிகை kasthuri கிட்ட இந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கல்லூரி பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக, அதுபோன்று இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த முக்கியமான தளத்தில் இருக்கிறவங்க பிடி செல்வகுமார் அப்படிங்கிற ஒரு நபரையும் அழைக்கிறாங்க. அவர் பாஜகவுடைய அபிமானியாகவும் இருந்திருப்பார். அதே சமயத்தில் அவர் ஒரு நல்ல டெக்னீஷியன், PRO, இப்படி பல முகங்கள் கொண்டவர், பரிமாணம் கொண்டவர். அவருக்கும் அழைப்பு விடப்பட்டிருக்கு. அவருக்குமே வந்து எப்படின்னா அவருக்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையிலே, அவர் நிறைய காலம் பணிபுரிந்திருக்கிறார் திரைத்துறையிலே, அவருக்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையிலும் இந்த நிகழ்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டு இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு பின்னணியில் இன்னும் ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன சொல்லப்பட்டு அழைப்பு எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரியல. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் இசை கலைஞர்களுக்கு தெரியும், ஓகே பாடல், ஓகே ஒரு கல்லூரியில் பாட போகிறோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கும். மற்ற கலைஞர்களுக்கு, ஏனைய கலைஞர்களுக்கு இது என்ன நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சரிவர போய் சென்று சேர்ந்ததா சொல்லப்பட்டதா அப்படிங்கிறதே kasthuri வெளியிட்ட ஒரு ஆடியோ மூலமாக இப்போ சந்தேகத்துக்கு உள்ளாகி இருக்கு. அப்படி என்ன ஆடியோ kasthuri வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த குமரியில் இதுவரை கண்டிராத நட்சத்திர இசை திருவிழா அப்படின்னு சொல்லி போட்டு நடிகர் vishal திரை நட்சத்திரங்களோடு கலக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு மெகா ஸ்டார் நைட்டுன்னு சொல்லிட்டு சிவந்தி ஆதித்தனார் கல்லூரி மைதானத்தில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் VVIP ticket 5000 ரூபாய், VIP ticket 2000 ரூபாய், கோல்டுக்கு டிக்கெட்டு, சில்வருக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு இப்படிலாம் கமர்ஷியல் பர்பஸ்க்காக இதை பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்படி சொல்லி என்னை அழைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நடிகை kasthuri ஒரு ஆடியோ நோட் போட்டிருக்கிறாங்க. பிடி செல்வகுமார் அவர்கள் மிக முக்கியமான திரைத்துறையில் மிக முக்கியமான நபர், PRO கூட, மக்கள் தொடர்பாளர். அவரும் இந்த நிகழ்ச்சிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு மரியாதை செய்யக்கூடிய விதமாகவும், அதுபோன்று இந்த சிவந்தி ஆதித்தனார் கல்லூரியில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய நிகழ்ச்சியாகவும் இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த நிகழ்ச்சி வந்து சொல்லப்பட்டு இருந்தது. அப்படி சொல்லி தான் என்கிட்ட கேட்டாங்க, நானும் ஒத்துக்கிட்டேன். ஸோ இப்படியான ஒரு ஆடியோவை kasthuri வெளியிட்டதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவர்கள் கஸ்தூரியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கட்டத்தில் இது தப்பான ஒரு சரியான ஒரு விஷயத்தை சொல்லி என்னை அழைக்கல அப்படிங்கிறது. இன்னொரு விதமாக இந்த நாளினுடைய முக்கியத்துவத்தை kasthuri உணர்ந்திருக்கணும். அதனால தான் அவங்க இந்த நாளில் நம்மளும் இப்படி ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறோம்னு சொல்லிட்டு பொது வெளியில் இப்படி தகவல் வெளியாகுதே, இது நம்ம உடனடியாக மறுத்தாகணும்னு kasthuri மறுத்து இந்த மாதிரி ஒரு தகவலை வெளியிட்டிருக்கலாம். எது எப்படியோ ஏற்கனவே தமிழ்நாட்டிலே தெலுங்கர்கள் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள், தெலுங்கர்கள் தமிழ் உணர்வுகளை மதிப்பதில்லை, தெலுங்கர்கள் அவர்களுடைய, நான் சொல்றது அரசியல் மற்றும் சினிமா துறையில் இருக்கக்கூடிய உச்சபட்ச அதிகாரங்கள் இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் மேலே இப்படியான விமர்சனங்கள்லாம் இருக்கு. அவர்கள் தமிழர்களுக்கு எதிராக நடந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிற விமர்சனம் இருக்கு. அந்த வகையில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா vijay sethupathi 800 அப்படிங்கிற முத்தையா முரளிதரனுடைய திரைப்படத்தில் நடிப்பதற்கு ஆயத்தமானார். அது பல பேரும் தமிழர்கள் எல்லாம் ஒன்று கூடி பல பதிவுகளை போட்டு பல கண்டனங்களை தெரிவித்து பல ஆட்சேபணங்களை தெரிவித்து தொடர்ச்சியான கருத்து பேசி அப்படிதான் vijay sethupathi அந்த முடிவை அரை மனதோடு மனசே இல்லாமல் கைவிட்டிருக்கிறாரு அப்படிங்கிற தகவல்கள் இருந்தது. ஏன் அப்படின்னா அது ஒரு திரைப்படம், அந்த திரைப்படத்தில் நடிச்சிடல என்ன அது அப்படிங்கிற விதத்தில் அதை பார்க்கல. ஏன்னா இது உணர்வு சம்பந்தப்பட்டது, உணர்வு சார்ந்ததாக இருக்கிறது. இன்றைக்கு கூட டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 25-24 வயது மதிக்கத்தக்க இளைஞர் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு இயக்குனர் எடுத்திருக்கிற சசிகுமார் நடிப்பில், சிம்ரன் நடிப்பில் உருவாகி வந்திருக்கிற ஒரு திரைப்படம். ஈழத்தமிழர்களுடைய உணர்வை அகதியாக அவர்கள் மாற்றப்படுகிற, அவர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படுகிற அந்த ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி அகதியாக மாற்றப்படுவது அந்த நிலை மாற வேண்டும் அப்படிங்கிற கருத்தை வலியுறுத்தி ஒரு திரைப்படம் வந்திருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அப்போ அந்த திரைப்படம் ஏகபோக வரவேற்பை குறிப்பாக ஈழம் சார்ந்த அல்லது இலங்கை சார்ந்த இலங்கை தமிழர்கள் சார்ந்த புரிதலை ஏற்படுத்தி வரக்கூடிய தற்காலத்தில் இப்படியான ஒரு சூழல்ல இதே திரைத்துறையை சார்ந்தவர்கள் vishal ல இருந்து காயத்ரி ரகுராம் வரைக்கும் பல முன்னணி பாடகர்கள் மற்றும் நடிகை நமிதா அப்படின்னு சொல்லிட்டு பல நடிகர் நடிகைகள் இப்படியான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது அப்படிங்கிறது எப்போதுமே நிச்சயமாக எப்படி vijay sethupathi அந்த 800 திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கு ஆயத்தமான போது பல மக்களும் வந்து அதற்கு அதிருப்தி தெரிவித்தாங்களோ அதே போன்றுதான் இது உணர்வு சார்ந்த விஷயமாக இருக்கிற பட்சத்தில் இந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் அதிருப்தி தெரிவிச்சிருக்கிறார்கள். ஒரு சில பேர் இதை முதல்வர் நேரடியாக தலையிட்டு தடை செய்ய வேண்டும். குறிப்பாக vishal அவர்கள் உதயநிதி ஸ்டாலினுடைய நண்பரும் வகுப்பு தோழரும் கூட அப்படிங்கும் பொழுது உதயநிதி கூட இதை தலையிட்டு இந்த நாளின் முக்கியத்துவத்தை vishal க்கு உணர வைத்து இது போன்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு அறிவுரை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பல தமிழ் தேசியவாதிகள் வந்து அவங்களுடைய தரப்புல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு அளவில் இந்த நிகழ்ச்சி பற்றிய பேச்சு அப்படிங்கிறது தற்போது சர்ச்சைக்குரிய வகையில் மாறி இருக்கிறது. உங்களுடைய கருத்தையும் பதிவிடுங்கள், எங்களோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் இன்னொரு தருணத்தில் விரிவாக வேறொரு விஷயத்தை பற்றி நம்ம பேசுவோம். நன்றி.